Hello friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி ஏர்லி மார்னிங் நான் போட்ட வீடியோவில் இன்றைக்கான தங்கம் விலை ஒரு கிராமுக்கு நூறு ரூபாய் முதல் இரநூறு ரூபாய் வரை குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதே போல் இன்று மே பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையில் நூற்றி அறுபத்தைந்து ரூபாய் இறங்கி எட்டாயிரத்தி எட்நூற்றி எண்பது ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு மதியானத்துக்கு மேலே கோல்டு மார்க்கெட் திரும்ப டவுன் ஆன காரணத்தினால இன்னும் ஒரு நூற்றி முப்பது ரூபாய் இறங்கி ஆல் டுகெதர் இரநூத்தி தொண்ணூத்தைந்து ரூபாய் இறங்கி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சந்தைப்படுத்தப்பட்டுச்சு. இதன் மத்தியில் இப்போ நாளை, அதாவது மே பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தங்கம் விலை அதிகரிக்குமா இல்லை குறையுமான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை subscribe பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து தான் நம்மளுக்கு கோல்டு ஃபிக்ஸ் ஆகும். ஆனால் அதுக்கப்புறமேட்டுக்கு பெரிய லெவலில் மார்க்கெட்டில் மூவ்மெண்ட் இருந்தால் மாத்திரம்தான் மத்தியானத்துக்கு மேலே கோல்டு ரேட் சேஞ்ச் ஆகும். இப்போ சமீபத்தில் வந்து போன வாரமும் அப்படி தான் அடிக்கடி வந்து கோல்டு ரேட் செகண்ட் டைமும் வந்து மாறிச்சு. ஸோ இன்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ரொம்ப ஹெவியாக டவுனில் போன காரணத்தினால செகண்ட் டைம் வந்து கோல்டு டிக்ரீஸ் ஆச்சு. ஒரு சில கடைகளில் அந்த ரேட் ரிஃப்ளெக்ட் பண்ணியிருக்காங்க, ஒரு சில கடைகளில் அந்த செகண்ட் டைம் டிக்ரீஸ் ஆன ரேட்டை வந்து அவங்க ரிஃப்ளெக்ட் பண்ணலை. செகண்ட் டைம் டிக்ரிமெண்ட் பண்ணதுலேருந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் திரும்ப கொஞ்சம் மூவ்மெண்ட் இருக்குது. ஸோ இதன் காரணமாக இப்போது நைட்டு பத்து மணி ஸ்டேட்டஸ் படி பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்மளுடைய கோல்டு ரேட் வந்து ஒரு எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது முதல் எட்டாயிரத்தி எழுநூற்றி எண்பது வரை இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இருப்பினும் இது இப்போதைக்கு ஸ்டேட்டஸ் தான். நான் அடுத்த அப்டேட் நாளை காலையில் ஒரு எட்டரை இல்லை ஒன்பது மணிக்காக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நீங்கள் மார்னிங் ஒரு வாட்டி சேனலை மானிட்டர் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அது உங்களுக்கு முழுமையான பயனாக இருக்கும். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் இதே போல் மேலும் பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.